திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.
திருச்சிற்றம்பலம். மாணிக்கவாசகர் அருளிய தேன் தமிழ் திருவாசகம் 8ஆம் திருமுறை பாடலும் விளக்கமும். பாடல் எண் 5, திருச்சதகம். பாடல் எண் 5இல் 5, கைமாறு கொடுத்தல். இருக்கை யானையை ஒத்திருந்தென்னுள கருவை யான் கண்டிலேன் கண்டது எவ்வமே. வருக என்று பணித்தனை வானுலோர்க்கு ஒருவனை கிட்டிலேன் கிட்பன் உண்ணவே. தும்பிக்கை ஒன்றினால் மிகுதியான உணவை வாரி உண்டு உடல் பருத்த யானை போல நான் இரு கையுடைய யானையைப் போல் பெருத்த உணவுண்டு உடல் பருத்து அறிவை அறியாமல் இருக்கின்றேன். என் உள்ளத்தில் கருவாய் நின்ற மெய்ப்பொருளை யான் தேடி கண்டு கொள்ளவில்லை. ஆதலால் அறிவிழந்து நான் கண்டது எல்லாம் துன்பமே. இருப்பினும் இறைவா, துன்பமில்லாத பேரின்ப வீட்டை காட்டி திருவருளை பெற்றுய்ய வருக என்று குருவாகி வந்து ஆணையிட்டாய். தேவாதி தேவர்களும் போற்றி வணங்கும் ஒருவனான என் இறைவனே, நானோ உன் சிவபோகத்தை அனுபவிக்கும் ஆற்றல் இல்லாதவனாய் சிற்றின்பத்திலேயே உழன்று உண்ணவும் உறங்கவும் ஆற்றல் உடையவனாகவே இன்னமும் இருக்கின்றேன். உண்டோரொன் பொருள் என்றுணர்வார்க்கெல்லாம் பெண்டீரானலி என்றறி ஒன்கிளை தொண்டனே குள்ளவ வந்து தோன்றினாய் கண்டும் கண்டிலேன் என்ன கண்மாயமே. தன்னிடமே ஓர் ஒளி நிறைந்த மெய்ப்பொருள் உள்ளது என்ற உண்மையை உணர்வார்கள் அனைவரும் அது பெண்ணா ஆணா அலியா என்று அறிய முடியா வண்ணம் நீ நின்றுள்ளாய். உன் தொண்டனாகிய அடியேனுக்கு அம்மெய்ப்பொருளில் உன்னை உள்ளவாறு வந்து காட்சி கொடுத்து அருளினாய். அதை நான் கண்டும் உலக மாயையில் சிக்கி உன்னை அங்கு தேடி காணாமல் இருக்கின்றேன். இது கண்ணில் நின்றிருக்கும் மாயையின் செயல்தானே. மேலை வானவரும் அறியாததோ கோலமே என்னை ஆட்கொண்ட கூத்தனே. ஞாலமே விசும்பே இவை வந்து போம் காலமே உனை என்று கொள் காண்பதே. மேலுலகில் உள்ள தேவர்களாலும் அறிய முடியாதது அதுவாகிய மெய்ப்பொருள் அனைவருக்கும் ஒரே தன்மையாய் விளங்கும் பேரழகு வடிவமே. என்னை ஆட்கொண்டு அப்பொருள் காட்டி அங்கே எப்போதும் நடனமாடும் கூத்தனே, மண் முதல் விண் வரை 5 பூதங்களாய் விளங்கும் இறைவனே, இவை எல்லாம் உன்னால் தோன்றி பிரளய காலத்தில் உன்னால் மறையும். ஆனால் என்றென்றும் நித்தியமான அனாதியாய் விளங்கும் உன்னை மெய்ப்பொருளாய் கண்டு எப்பொழுது காணப்போகிறேன்? காணலாம் பரமேற்கிறந்ததோ வானிலா பொருளே எங்கோர் பார்ப்பென பாணனேன் படிச்சாக்கையை விட்டுணை பூணுமாறறியேன் புலன் போட்டியே. ஞானக்கண்ணால் உன்னை காணலாம் பரம்பொருளே, அதனை ஊனக்கண்ணால் முழுவதுமாக காண முடியாது. ஒன்றான ஞானக்கண்ணில் அருள் சோதி ஒளியாக விளங்கும் மெய்ப்பொருளே, ஒரு முட்டைக்குள் பறவை குஞ்சு இருப்பதை போலிருந்து பார்ப்பதுவே நீ என்பதை அறியாமல் பாழாய்ப்போன நான் பொய்யான இஷ்டம்பை விட்டு மெய்யான அழியாத உன் உடம்பில் சேர்ந்து உன்னோடு ஒன்றி நிற்கும் மெய் நெறியை அறியாமல் இருக்கின்றேன். இன்று வரை ஐம்புலன் இச்சைகளின் ஆட்பட்டு புலன் இன்பங்களையே விரும்பி இருக்கின்றனே. போற்றி என்றும் புரண்டும் புகழ்ந்தும் நின்று ஆற்றல் மிக்க அன்பால் அழைக்கின்றிலேன். ஏற்று வந்தது தாமரை தாளுறும் கூற்றமன்னதோ கொள்கையென் கொள்கையே. இறைவா, உன் நாமமான அஞ்செழுத்தையே சொல்லி போற்றி வணங்கியும் உன் திருக்கோயிலில் உடம்பால் புரண்டு வலம் வந்தும் உன் புகழை வாயார பாடி வாழ்த்தியும் பல பிறவிகளிலும் உன் மீது நான் வைத்த உண்மையான பக்தியின் விட்ட குறை எனும் ஆற்றல் மிக்க அன்பினால் உருகி அழைக்கின்றேன். மார்க்கண்டேயன் உயிரை பிடிக்க யமன் உன்னை எதிர்த்து வந்து உன் திருவடி தாமரையால் உதைப்பட்டு மாண்டான். அந்த யமனைப் போலாவது உன் திருவடி சேர வேண்டும் என்ற ஒரே கொள்கையே உன் திருவடி பேறு அடைவது ஒன்றே என் கொள்கையாகும். கொல்லும் கில்லனை அன்பரின் கூய்பணி கல்லும் வண்டும் மராமலர் கொன்றையான் நல்லும் கீழுளும் மேலுளும் யாவுளும் எள்ளும் எண்ணெயும் போல் நின்ற எந்தையே. மெய் அன்பரை அவனே கூவி அழைத்து ஆட்கொள்வதைப் போல என்னையும் அவன் அடியாராக்கி ஆட்கொள்ளும் பெரும் கருணையாளன். தேனும் அதை உண்ணும் வண்டும் நீங்காத கொன்றை மலர் மாலையை அணிந்துள்ளான். அவன் மெய்ப்பொருளின் நடுவாயும் அடியாயும் உச்சியாயும் எல்லா உயிர்களிலும் எள்ளும் எண்ணெயும் போல் நின்றுள்ளான். அவனே எனக்கு தந்தையும் தாயும் ஆவான். எந்தையாயம்பிரான் மற்றும் யாவர்க்கும் தந்தை தாய் தம்பிரான் தனக்கஃதிலான் முந்தி என்னுள் புகுந்தனன் யாவரும் சிந்தையாளும் அறிவரும் செல்வனே.
என் தாயும் தந்தையுமான என் தலைவனாகிய ஈசனே இங்கு எல்லோர்க்கும் தந்தையும் தாயும் தலைவனும் ஆவான். மற்று தனக்கு அது போன்ற முறை உரிமை ஒன்றும் இல்லாதவன். ஆனால் அவனே யாவரிலும் முதல்வனாக புகுந்து நின்றிருக்கும் தயாபரன். அவனே என் உள்ளத்தில் புகுந்து முன்பே ஆட்கொண்டு ஞானம் அருளிய நாயகன். யாவரும் மனத்தால் அறிய முடியாத அவன் என் அறிவை பேரறிவாக்கி அவ்வறிவில் அரும் சோதி ஒளியாய் நின்ற செல்வனாவான். செல்வம் நல்குரவின்றி விண்ணோர் புழு புல்வரம்பின்றி யார்க்கும் அரும் பொருள் எல்லையில் கழல் கண்டும் பிரிந்தனன் கல்வகை மனத்தேன் பட்ட கட்டமே. செல்வம் நிறைந்தவர் வறுமை நிறைந்த ஏழையர் என்ற வேறுபாடு இன்றி யாவர்க்கும் ஒன்றாக நின்ற அரிய மெய்ப்பொருள். விண்ணுலக தேவர்கள் வரை புழு புல் போன்ற உயிர்களிலும் பாகுபாடின்றி அடைந்தே ஈசன் அருள் எங்கும் நிறைந்து நிற்கின்றது. எல்லையில்லாத அவன் திருவடிகளை காட்டக் கண்டும் அதை பற்றத் தெரியாமல் பிரிந்தே இருக்கின்றேன். அதனை நினைந்து உருகாமல் பாறாங்கல்லை போல் என் மனம் இருக்கின்றது. நான் பட்ட துன்பங்களுக்கெல்லாம் அவன் திருவடி மறைத்து நிற்கும் என் மனமே காரணமாகும். கட்டறுத்தெனை ஆண்டு கண்ணார நீரு இட்ட அன்பரோடு யாவரும் காணவே பட்டி மண்டபம் ஏற்றினை ஏற்றினை எட்டினோடிரண்டும் அறியேனையே. என் மனத்தில் நின்ற பந்த பாச கட்டுக்களை அறுத்து உனக்கே என்னை அடிமையாக்கி ஆண்டு கொண்டு உன்னை கண்ணார காண வைத்தாய். திருநீர் அணிந்து உன்னை நினைத்தே கண்ணீர் பெருக நின்ற நின் மெய் அடியாரோடு என்னை கூட்டி வைத்தாய். யாவரும் கண்டு வியக்கும் வண்ணம் என்னை உயர்ந்த அறிஞர்கள் சபையில் ஏற்றி வைத்தாய். இருப்பினும் இறைவா, ஓங்காரத்தில் இருக்கும் அகரம் என்ற எட்டையும் உகரம் என்ற இரண்டையும் அறியவில்லை ஐயனே. அதன் உண்மைகளையும் என்னை அறியச் செய்து உன்னுடன் சேர்க்க வேண்டும் ஐயா. அறிவனோ அமுதே அடிநாயினேன் அறிவனாக கொண்டோ என்னை ஆண்டது அறிவிலாமை அன்றே கண்டது ஆண்ட நாள் அறிவனோ அல்லனோ அருள் ஈசனே. பேரறிவான ஞான சொரூபனே, பேரின்பம் தந்தருளும் அமுதமே, தாயினும் கடையேனாகிய என்னை ஞானியாக மாற்றும் திருமுலம் கொண்டோ என்னை உன் அடிமையாக்கி ஆண்டு கொண்டாய். நீ ஆட்கொள்வதற்கு முன்பு நான் அறிவு இல்லாத அற்பனாய் இருந்ததை தானே அனைவரும் கண்டது. நீ என்னை ஆண்ட நாள் முதல் உன் திருவடி பற்றி உன் புகழையே பாடி வரும் இந்நாயேன் ஞானியோ இல்லையோ என்று தெரியவில்லையே. எல்லாம் அறிந்த இறைவா, நீதான் என் நிலையை தெளிவுபடுத்தி அருள வேண்டும்.
திருச்சிற்றம்பலம். மாணிக்க வாசகர் மலரடிகள் போற்றி போற்றி.
திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.